தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. இரக்கத்தால், வல்லமையினால், அன்பினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. புதிய ஆசிர்வாதம், புதிய கிருபை, புதிய வல்லமை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட செய்கிறீரே, நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் வாழ ஆற்றல் தந்தீரே, நன்றி அப்பா. ஆசீர்வாதம் தந்தீரே, நன்றி. உடனிருந்து உற்சாகப்படுத்தினீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் சுமந்தீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய ஆற்றலையும் வல்லமையையும் அளவிட முடியாமல் தந்தீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவை ஆசிர்வதியுங்க, இந்த இரவை பொறுப்பெடுங்க. இரவு எங்கள் வாழ்க்கையில் வல்லமையாய் மாறுவதாக, இரவு ஆசிர்வாதமாய் இருப்பதாக, இரவு எழுப்புதலாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பாதுகாப்பீராக. இரவு எங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் பாதுகாப்பாய் மாறுவதாக. கவலைகளை, வேதனைகளை, சுமைகளை மறந்து நாங்கள் நிம்மதியாய் உறங்குகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. மனக்கவலைகள் எங்கள் வாழ்விலிருந்து இந்த இரவிலே நீக்கப்படுவதாக. மன நிம்மதி எங்களுக்கு தேடி கிடைக்கப் பெறுவதாக. அப்பா, இரவு முழுவதும் எங்களை பாதுகாக்க காவல் தூதர்களை அனுப்பி வைப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.